நான் வேணா படிச்சு ஒரு டாக்டராவோ வக்கீலாவோ ஆயிடுறேனே.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுவரை நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போகிற ஒரு டிஸ்கவுண்ட் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, மீண்டும் உங்களை சந்திப்பது உங்கள் பார்த்திபன். இது உங்கள் VWATCH Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ஒரு Google Play gift card earning app தான் பார்க்க போகிறோம். ப்ளஸ் அதுலேயும் Paytm cash ஏர்னிங்கும் இருக்குது. இந்த வீடியோ ஃபஸ்ட் இருந்து லாஸ்ட் முடியும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஆப்க்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிங்க. ஸோ இந்த ஆப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியூ ஆப் தான். இப்போ தான் 1K டவுன்லோட்ஸ்க்கு மேலே போயிருக்கு. நிறைய ஃபீச்சர்ஸ் இன்னும் கொண்டு வரல, ஆனால் கூடிய சீக்கிரம் கொண்டு வந்துடுவாங்க. ஸோ இதை ஓப்பன் பண்ணும்போது உங்களோட நேம், மெயில் அட்ரஸ், பாஸ்வேர்ட் கொடுத்து சைன் அப் பண்ணுற மாதிரி இருக்கும். சைன் அப் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பில் முக்கியமானது VPN use பண்ணால் மட்டும்தான் நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து எனபிள் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. நான் VPN connect பண்ணியிருக்கேன், பட் சில இது ஒர்க் ஆகலை. அது என்ன VPN connect பண்ணணும்னு சரியாக தெரியல. ஸோ நான் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கான கமெண்ட் செக்ஷனில் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஓப்பன் பண்ண ஃபஸ்ட்டு ஏர்னிங் ஆப்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா சர்வே அண்ட் ஏர்ன் ஆப்ஷன் இருக்கும், கிளிக் பண்ணுங்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா டேப் ஜாய், போல் ஃபிஷ் ரெண்டு சர்வே ஆஃபர் வந்து இருக்குது. ஒவ்வொரு சர்வேக்குமே 100 பாயிண்ட்ஸ்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு இதில் 1000 பாயிண்ட்ஸ்க்கு மேலே எடுக்கலாம் அப்படிலாம் கொடுத்துருக்காங்க. கிளிக் பண்ணி நீங்கள் சர்வே ஆஃபர் அட்டன் பண்ணுறவராக இருந்தீங்கன்னா இந்த ஆஃபரை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ரீட் அண்ட் ஏர்ன் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் மொத்தம் 3 பேஜ் வந்து வரும். அதில் ஒரு பேஜ் மட்டும்தான் நீங்கள் ஆக்சஸ் பண்ண முடியும். லாஸ்ட் அந்த ஜோக்ஸும் லவ் மெசேஜும் இப்போதைக்கு ஃபியூச்சரில் இல்லை, கம்மிங் சூன் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். இதில் எப்படி நான் ஒர்க் பண்ணணும்னு சொல்லிடுறேன். பட் இந்த ஆப்ஷன் இன்னுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த VPN என்ன VPN connect பண்ணது தெரியாதனால எனபிள் பண்ண முடியல. நான் இந்த ஆப் பற்றி யூடியூப்பில் சர்ச் பண்ணும்போது நிறைய பேர் யூஸ் பண்ணி காமிச்சிருந்தாங்க அந்த ஆப்ஷன். ஸோ அதை எப்படி நான் ஃபியூச்சரில் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுறேன். இந்த ஆப்பில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஓப்பன் பண்ணால் இந்த கீழே உங்களுக்கு தெரியுது எல்லாமே மெசேஜ் தான். இந்த ஒவ்வொன்றும் கிளிக் பண்ணும்போது நீங்கள் மினிமம் 4 பாயிண்ட், சரி மேக்ஸிமம் 4 பாயிண்ட் முடியும் ஒன் டைமுக்கு ஏர்ன் பண்ணலாம். இந்த உங்களோட ரைட் சைடில் டாப் கார்னரில் கொஷின் மார்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கனாலே இதை பற்றின ஃபுல் டீட்டெயிலுமே வந்து சொல்லியிருப்பாங்க. எப்படி ஏர்ன் பண்ணுறது அப்படின்னா அந்த டைமண்ட்ஸ் ஆப்ஷன் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே ஆடு டைமண்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட் வந்து ரன் ஆகும். இப்போ ஆடு வந்து முடிஞ்சிருச்சு நண்பா. முடிஞ்சோன்னே நமக்கு ஒரு டைமண்ட் வந்து சென்ட் பண்ணிட்டாங்க. இது மாதிரி நம்ம ஆடு பார்த்து 4 டைமண்ட் மூடி ஏர்ன் பண்ணலாம். டைமண்ட் ஏர்ன் பண்ணதுக்கப்புறம் கீழே இருக்க ஏதாச்சும் ஒரு மெசேஜ் வந்து கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த மெசேஜ் வந்து ஃபுல்லாக ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனே இதை வந்து 15 செகண்ட்ஸ்க்கு நம்ம வந்து படிக்கணும். ஸோ அப்படியே 15 செகண்ட்ஸ் வெயிட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ஷேர் பண்ணிட்டு கூட வாங்க, அந்த டைமுக்கு ஈக்குவல் ஆகிக்கும். ஸோ இன்னும் 15 செகண்ட்ஸ் முடியலன்னு நினைக்கிறேன், வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெயிட் பண்ணியிருக்கோம். கீழே வந்து நம்ம கிரெடிட் ஆயிடுச்சு 4 பாயிண்ட்டு. ப்ளஸ் அதுக்கான ஆடும் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே தான், நம்ம ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இந்த லெட்டர் கலரும் வந்து பார்த்தீங்கன்னா மாறிடுச்சு. மேலே நமக்கு 4 பாயிண்ட்ஸ் வந்து ஆட் ஆயிடுச்சு. அப்படியே ஒரு பேக் வந்துடுங்க. இதே மாதிரி நம்ம டைமண்ட்ஸ் கலெக்ட் பண்ணி அதை நம்ம வந்து ஏர்ன் பண்ணலாம். ஒரு ஆடு நீங்கள் பார்த்து ஒரு மெசேஜ் படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு 4 பாயிண்ட் வந்து கிரெடிட் பண்ணுவாங்க. நீங்கள் VPN connect பண்ணல அப்படின்னா உங்களுக்கு ஆடே வராது சுத்தமாக. அதனால் VPN connect பண்ணிக்கங்க. இப்போ நம்ம பாயிண்ட்ஸ் வந்து 4 பாயிண்ட் வந்து ஆட் ஆயிடுச்சு. அடுத்த ஆப்ஷனாக குவைஸ் அண்ட் ஏர்ன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதுவும் VPNல மட்டும்தான் கனெக்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. VPN connect பண்ணியிருக்கேன். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா குவைஸ் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். இதில் நிறைய கொஷின்ஸ் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் இதுவாக தான் இருக்கும். ஸோ இது மாதிரி நம்ம பண்ண பண்ண நமக்கு 3 பாயிண்ட்ஸ் வந்து இப்போ கிரெடிட் பண்ணிட்டாங்க. தொடர்ச்சி இது மாதிரி எவ்வளோ கொஷின்ஸ் கேட்பாங்கன்னு தெரில. பட் நம்ம ஒவ்வொரு கொஷினுக்கும் ஆன்சர் பண்ண ஆன்சர் பண்ண அந்த அமௌண்ட் வந்து கிரெடிட் பண்ணிட்டே இருப்பாங்க. இந்த ஆப்பில் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இப்போ யூஸ் பண்ண முடியும். என்ன ஒரு மைனஸ் அப்படின்னா ஆட்ஸ் நிறையா வரது தான் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றபடி இந்த ஆப்பில் ஈஸியாக தான் ஏர்ன் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட நம்ம வெளியே வந்துடலாம் நண்பா. ஏன்னா ஆட் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வீடியோ லென்த் அதிகமாக போகும். இப்போ இந்த கொஷின் ஏனும் வந்து பார்த்துட்டோம். மொத்தமாக இப்போதைக்கு நம்ம பார்த்ததுலேயே 2 மெத்தட் வந்து எடுக்குது. சர்வே ஆஃபர் நம்ம கிளிக் கூட பண்ணி பார்க்கல, ஏன்னா அதை நம்ம மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிடுவோம். அடுத்ததாக கிளிக் அண்ட் ஏர்ன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதை கிளிக் பண்ணலாம். இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 2 ஆப்ஷன் ஒன்று இருக்கும், Facebook ஷேர், WhatsApp share. அதில் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த 2 லிங்க்கையுமே வந்து ஷேர் பண்ணிவிட்டு, அதாவது Facebook பேஜில் போஸ்ட் பண்ணிட்டு இல்லைனா வாட்ஸ்அப்பில் நம்ம நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிட்டு அந்த லிங்க்கை நம்ம வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணோம்னா அதுக்கான பாயிண்ட்ஸ் வந்து கிரெடிட் ஆயிருன்னு சொல்லியிருக்காங்க. இதில் நீங்கள் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கனாலே வாட்ஸ்அப்புக்கான லிங்க்கும் வந்து வந்துடும். ஸோ இதை கிளிக் பண்ணி நீங்கள் ஷேர் பண்ணிட்டு அந்த லிங்க்கை திரும்பி நீங்களே ஓப்பன் பண்ணிடுங்க. அந்த பாயிண்ட்டும் உங்களுக்கு வந்து கிரெடிட் ஆயிரும். இது வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் அண்ட் ஏர்ன் மெத்தடு. லாஸ்ட்டாக நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி ஏர்ன் பண்ணுற மெத்தட். லாஸ்ட் ஷேரை கிளிக் பண்ணுங்கள். கீழே லிங்க் மாதிரி உங்களுக்கு வரும். இதை கிளிக் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த ஆப் பற்றின டீட்டெயிலாம் தெரியணும் அப்படின்னா அபவுட் பேஜ் ஓப்பன் பண்ணிங்கனாலே நிறைய டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம லாஸ்ட்டாக வித்ட்ரா மெத்தட் வந்து பார்க்கலாம். இதில் மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாயிண்ட்ஸ் இப்போ 7 பாயிண்ட்ஸ் வந்து இருக்குது. அங்கே 1000 பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறது 10 ரூபா அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ரீடம் ஆப்ஷன் வந்து கொடுக்கலாம். அதிலே வந்து பார்த்தீங்கன்னா you can transfer minimum 5 rupees அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ இதை ஓப்பன் பண்ணே வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் நோட்டீஸ் அப்படின்னு வந்து நம்ம வெவ்வேறு மொபைல்லாம் வந்து ட்ரை பண்ணாதீங்க, அது மாதிரியான இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ நமக்கான ரீடம் மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா 2 மெத்தட் வந்து இருக்குது. Paytm, Google Pay code. பேடிஎம்மில் minimum வந்து பார்த்தீங்கன்னா 500 பாயிண்ட்ஸ்க்கு 5 ரூபான்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் 81 ரூபா முடியும் நம்ம பேமெண்ட் எடுக்கலாம். அதே மாதிரி Google Play gift card 11 ரூபான்னு கொடுத்துருக்காங்க. மினிமமான ஆப் அப்படின்னா இதெல்லாம் சொல்லலாம். எம் கேமரில் 10 ரூபா, இதில் 11 ரூபா கொடுத்துருக்காங்க. ஸோ ஏர்ன் பண்ணுறதும் நம்ம சின்ன சின்ன டாஸ்க்லாம் முடிக்க முடிக்க ஈஸியாக ஏர்ன் பண்ணிடலாம், வித்ட்ராவும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதில் ஹை பெய்டு அப்படின்னா 51 ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரெண்டுலேயுமே மினிமமான சார்ஜ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஈஸியாக நம்ம ஏர்ன் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிருங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணிருங்க. இது மாதிரி புது புது அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வேணும் அப்படின்னா VWATCH Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிருங்க. வணக்கம், வாழ்க தமிழ்.